Sony Ultra 10 speaker இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
என்னோட எடிட்டை ஃபஸ்ட் டைம் எப்போ பார்த்தாங்கன்னா, ஒரு டீசர் கட் பண்ணணும். அந்த டீசர் தான் ஃபஸ்ட்டு நான் கட் பண்ண டீசர். அது பார்த்துட்டு கமல் சார் வந்து ஒரு பொயட்டிக்காக இருக்குன்னு சொன்னார்.
ஓகே.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த ஸ்கிரிப்ட் ஒரு 3 இயர்ஸாக எழுதியிருக்காரு.
ம். ம்.
ஸோ எல்லாமே டேரக்டரோட கால் தான், டீட்டெயில்டாக எழுதிட்டாரு.
டீட்டெயில்டா ஒரு
அவர் ப்ராப்பர் டீட்டெயிலிங்னா ராஜ்குமார் அந்த மாதிரி தான் அவர்.
ம். <chuckles> 3:30 இருந்துச்சு.
3:30 இருந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு 40 மினிட்ஸு.
ஓகே.
அது எல்லாமே மாண்டாஜஸாக இருக்கும்.
ம்.
கம்ப்ளீட்டு ஆர்மி டீட்டெயில்ஸோட மாண்டாஜஸாக இருக்கும், ட்ரைனிங் மாண்டாஜஸாக இருக்கும்.
ம்.
அதெல்லாமே சுருக்கி சுருக்கி சுருக்கி, ஏன்னா கதையாக ஒன்று போயிட்டுருக்கு.
ஆமா.
ஸோ ட்ரைனிங் மாண்டாஜஸ் எல்லா படத்துலையும் பார்க்குறது தானே, எல்லா ஆர்மி படத்துலையும் ட்ரைனிங் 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 எப்படியா இருந்தாலும் பார்த்துருப்பாங்கன்றதுக்காக அந்த ட்ரைனிங்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம்.
ஆ. ம்.
மம்முட்டின்ற டைலாக் கட் பண்ணிட்டோம்.
ஆமா. கட் பண்ணிட்டீங்க. ஆமா.
ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் வந்து எடிட்டர்ஸ் தான் எப்பவுமே.
ம்.
நாங்கள் ரஷ் பார்க்கும்போது எங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்துச்சுன்னா அந்த ஷார்ட்டை மார்க் பண்ணி வச்சுப்போம்.
நான் ஹிட்டு.
அந்த ஷார்ட்டு கண்டிப்பாக படத்தில் இருக்கும்.
போடு.
சாய் பல்லவி மேம் பார்த்து எமோஷன் ஆனாங்க.
<unintelligible>
அண்டு டேரக்டரோட wife Kamal sir tissue box.
Tissue box. Bro வணக்கம்.
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? 10 வருஷம். ஒரு 10 வருஷம் ஜேர்னி.
ம் ம்
அசிஸ்டன்ட் எடிட்டரா இருந்து எடிட்டர் ஆகி படங்கள்ல எடிட் பண்ணி இப்போ வந்து ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருக்கீங்க. பெரிய ஹிட்ல ஒர்க் பண்ணியிருக்கீங்க. எப்படி இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான மொமெண்ட் தான் ப்ரோ. இதுக்கு தானே நம்ம ரொம்ப நாள் வெயிட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு படத்துக்காக தான் எல்லா எடிட்டர்ஸுமே வெயிட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு படம் தான் அது. எப்படி ரூபன் சாருக்கு ராஜாராணி ஒரு பெரிய லிஃப்டாக இருந்துச்சோ, அது மாதிரி எனக்கு இது ஒரு பெரிய லிஃப்ட் தான்.
ஸோ அப்படி போயிட்டே இருக்கும்போது நடுவில் உங்க இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்க இந்த ப்ராஜெக்ட்ல கமிட் ஆயிருந்தீங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ அது எப்படி நடந்துச்சு?
இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்தது பார்த்ததுமே ராஜ்குமார் அண்ணா முன்னாடியே தெரியும்.
ம்.
அவங்க எப்படின்னா, ரூபன் சார் வந்து ரங்கூன்னு ஒரு படத்துக்கு ட்ரைலர் கட் பண்ணார். அந்த படத்தோட டேரக்டர் தான் ராஜ்குமார் அண்ணா.
ம்.
ட்ரைலர் கட் பண்ணுற அந்த டிவி ப்ரொமோஸ் அந்த மாதிரி விஷயத்துக்காக ஒரு டைம் ஃபாக்ஸில் போய் மீட் பண்ணும்போது அப்போ பழக்கம் அவர்.
ஓகே.
அப்போ நம்பர் வாங்கினது தான். அதுக்கப்புறம் அவர் என்னை மறந்துட்டாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது அவர் நம்பர் இருந்துச்சு. சரி மெசேஜ் பண்ணி பார்ப்போமேன்னு மெசேஜ் பண்ணேன்.
ம்.
உடனே அவர் ரிப்ளை பண்ணார், thank you கலன்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் கால் பண்ணி பேசினேன். பேசிட்டு நம்ம ரூபன் சார் இருந்தாங்காட்டி நம்ம டீசர் ட்ரெய்லர் தான் அதிகமாக ஃபோக்கஸ்டாக இருப்போம். அதனால் உங்கள் படத்தோட ட்ரெய்லர் டீசர் அந்த மாதிரி ஏதாவது கொடுங்க அந்த மாதிரி கேட்டேன்.
ம்.
அப்போ அவர் படமே கொடுத்துட்டாரு.
அவ்வளோதான். அப்படியே நம்ம ஒண்ணு கேட்க போயிட்டு அப்படியே மொத்தமாவே கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆமாம், அதுவும் ராஜ்குமார் சார் ராஜ்குமார் ஃபிலிம்ஸில் கமல் சார் ப்ரொடக்ஷனில் இப்படி ஒரு படம்ன்றது பெரிய சர்ப்ரைசிங்கான விஷயம்தான். அப்போ நான் சொல்கிறேன் கலைன்னு ஃபஸ்ட்டு சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 8 to 9 months எதுவுமே அப்டேட்டே இல்லை, மெசேஜ் இல்லை, எதுவும் இல்லை.
அப்டேட் இல்ல. ஆ.
நான் பாட்டுக்கு என்னோடய ஒர்க்ஸ் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் ராஜ்கமல்லேருந்து எனக்கு கால் வந்துச்சு. நான் வந்து சேனல் சைட் போகலாமா இல்லை யூடியூப் சேனல் சைடு எங்கேயாவது போகலாமா அப்படின்ற ஒரு ஆசோலேஷனில் இருக்கும்போது எனக்கு இந்த வாய்ப்பு வந்துச்சு.
ஓகே.
உடனே வேறு எதுவுமே வேணாம், இது மட்டும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பண்ணியாச்சு.
<laughs> பண்ணியாச்சு. இப்போ படமும் பெரிய ஹிட் ஆயாச்சு அப்படின்றீங்க.
படம் ஹிட் ஆயிடுச்சு.
ஆனா இப்போ பேசும்போது நல்லா சொல்லியிருந்தீங்க. நீங்க வந்து அமரன் படத்துக்கு முன்னாடியே ஒரு 5 படம் கிட்ட பண்ணியிருப்பீங்க. கரெக்டா?
4 படம் பண்ணேன்.
4 படம் கிட்ட எடிட்டரா பண்ணியிருந்தீங்க. அசிஸ்டண்டா கிடையாது, எடிட்டராகவே பண்ணியிருந்தீங்க.
எடிட்டராகவே பண்ணிட்டேன்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் அந்த முடிவு யூடியூப் சேனலு அப்படின்னு?
இது நம்ம வந்து ஒரு பெரிய சினிமா பேக்ரவுண்ட்லேருந்து வரல.
ம்.
நம்ம வந்து ஒரு நார்மல் எப்படி பக்கத்து வீட்டு பையன் மாதிரி தான் நம்மளும். எல்லாத்துக்குமே அந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும்ல. மேரேஜ்க்கு அப்புறம் எனக்கு திருப்பி அந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு. கோவிட் வந்துச்சு, 2 years work இல்லாமல் இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் ஒரு குழந்தை ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏதாவது ஒரு டிசிஷன் கண்டிப்பாக ஒரு இடத்துல எடுத்தாகணும்.
ம்.
நம்ம என்னதான் நம்ம ஒரு 7 years கஷ்டப்பட்டு இருந்தாலுமே எண்ட் ஆஃப் the டே ஃபேமிலிக்காக தானே உழைக்கிறோம். நம்ம ஃபேமிலிக்காக நம்ம ஏதோ ஒரு டிசிஷன் எடுக்கணுன்றதுக்காக ரெசியூமெல்லாம் கூட ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டேன் நான்.
ஆமா.
அந்த டைமில் தான் எனக்கு இந்த கால் வந்துச்சு.
ஓகே.
கால் வந்து அப்புறம் இப்போ படம் சக்ஸஸ்.
ஓகே. ஒரு வேளை இந்த படம்
இதுக்கப்புறம் அடுத்தடுத்து ப்ராஜெக்ட்ஸ் கேட்டே இருக்காங்க.
ஆ.
பார்ப்போம், ஒரு நல்ல நல்ல டிசிஷனோட ஒரு ப்ராஜெக்ட் கமிட் பண்ணுறேன்.
நல்ல டிசிஷன், கிரேட் டிசிஷன் கண்டிப்பா சொல்லணும். டிசிஷன் எடுத்தாச்சு. பட் உள்ள போறதுக்கு முன்னாடியே கிடைச்சிருச்சு.
உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வேற ஒரு ஆள்.
அது வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான நல்ல விஷயமா அமைஞ்சிருச்சு.
ஆமாம்.
ஸோ இப்போ அமரன் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு.
ம்
செம்மையான கிரிட்டிக்ஸ், பாசிட்டிவா ரொம்பவே நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்துச்சு.
ம்
இப்போ ஏதாச்சும் கமிட் ஆனீங்களா? இந்த படத்தை பார்த்து ஏதாச்சும் கமிட் ஆயிருந்தீங்களா?
படம் கமிட்னா சைன் பண்ணல, பட் பேச்சுவார்த்தையில தான் இருக்கு.
அப்புறம் 2 years journey of Amaran அப்படின்னு கண்டிப்பா சொல்லலாம்.
ஆமாம்.
இந்த ஜேர்னில வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ அப்படி பண்ணும்போது அங்க நடந்த ஒரு ஸ்டோரிஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு விஷயம் ஏதாச்சும் இருக்கா?
2 years journey correct. நம்ம ஷூட்டிங் வந்து ஒரு 2 years 2 months வந்து காஷ்மீரில் ஷூட் போயிட்டு இருந்துச்சு. அந்த டைம் நானும் காஷ்மீரில் தான் இருந்தேன் 2 months.
ஓகே.
But assistants தான் ஸ்பாட்டுக்கு போவாங்க. நம்ம வெறும் ஆஃப்லைன் எடிட் மட்டும்தான் நம்ம பண்ணுவோம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போதே நம்ம நிறையா அங்கே இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ் அதெல்லாம் இருக்கும். என்னோட எடிட்டை ஃபஸ்ட் டைம் எப்போ பார்த்தாங்கன்னா, ஒரு டீசர் கட் பண்ணோம்.
ம்.
ஃபஸ்ட்டு ஒரு ஃபெப் 17 ரிலீஸ் ஆச்சு அந்த ஃபஸ்ட்டு டீசர்.
ஃபர்ஸ்ட் பண்ண அந்த சுட்டுவாரு அவரு எஸ்கே.
ஆமாம், எஸ்கே.
ஆ.
அந்த டீசர் தான் ஃபஸ்ட்டு நான் கட் பண்ண டீசர். அது பார்த்துட்டு கமல் சார் வந்து ஒரு பொயட்டிக்காக இருக்குன்னு சொன்னார்.
ஓகே.
அதுதான் ஃபஸ்ட்டு கமெண்ட் எனக்கு.
ஆ. கமல் சார் கிட்ட இருந்து.
ஆமாம், கமல் சார் கிட்ட இருந்து ஃபஸ்ட்டு கட்டு டேரக்டர் பார்த்து ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஆ.
உடனே கமல் சார் கிட்ட எடுத்துகிட்டு போய் காமிக்கும்போது அவரோட ஃபஸ்ட்டு இதுவே அதுதான், பொயட்டிக்காக இருக்குது அப்படின்னு சொன்னதும் அது அங்கே தான் நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம கரெக்டான ட்ராக்ல தான் போகிறோம்.
ம். ம்.
ஸோ இப்படியே ஒரு ப்ராஜெக்ட் ஃபுல்லாக எடிட் பண்ணிட்டோம்.
ஓகே. ஒரு படம் வந்து லீனியரா போகும், நான் லீனியரா போகும். இந்த படத்துல வந்து எப்படி ஸ்டார்டிங்னா ஃபர்ஸ்ட் சாய் பல்லவி அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல காட்டினீங்க. அதுக்கப்புறமா எஸ்கே வந்து மேஜர் முகுந்தா இருக்கிற அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் கிட்ட அதை காட்டியிருந்தீங்க. அதுக்கப்புறமா தான் அந்த காலேஜ் போர்ஷன், அந்த லவ் ஸ்டோரி அப்படியே கதை மூவ் ஆகி இருந்துச்சு இல்ல. இதை எடிட் பண்ண உங்களுக்கு எப்படி எவ்வளோ டிஃபிகல்ட்டா இருந்துச்சு, எவ்வளோ காம்ப்ளிகேட்டடா இருந்துச்சு?
ஆக்சுவலாக இது எடிட் பண்ணுறதுக்கு டிஃபிகல்ட் இல்லை. ஏன்னா இது வந்து எல்லாமே ஸ்கிரிப்டட்,
ஓகே, காம்ப்ளிகேட்டட். நான் டிஃபிகல்ட்டுன்ற தப்பான வார்த்தை சொல்லிட்டேன். ஆ.
காம்ப்ளிகேட்டட் கிடையாது, காம்ப்ளிகேட்டடுமே கிடையாது.
ஆ.
என்னன்னா இது வந்து ஆல்ரெடி ஸ்கிரிப்டட். எங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, நம்ம கதைக்குள்ளே போகிறதுக்கு இவ்வளோ டைம் எடுக்குதுன்னு ஒரு டவுட் இருந்துச்சு.
ம்.
அதுக்காக சில விஷயத்த நம்ம கிறிஸ்பாக கட் பண்ணணும். நம்ம என்ன சொல்கிறது, அந்த எல்லா கேரக்டரும் நம்ம முன்னாடியே இன்ட்ரோ கொடுக்கணும்.
ம்.
தபா சார் ஆகட்டும், விக்ரம் ஆகட்டும், சிப்பாய் விக்ரம் சிங் அவர், ஹீரோட மேஜர் லுக்கு, இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டே காமிச்சிடணும் அப்படின்றதுக்காக எழுதப்பட்ட சீன் தான் அது.
ம். ஆமா.
அது எல்லாமே ஸ்கிரிப்டட்.
ம்.
ஆல்ரெடி டேரக்டர் வந்து அது ஸ்கிரிப்டாகவே எழுதியிருந்தார்.
ம்.
ஸ்க்ரீன் பிளே ஆர்டர் வைஸ் அதுதான். நம்ம எதுவும் புதுசாக சேஞ்சு கொண்ட கமெண்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. இந்த மாதிரி ஸ்கிரிப்டாக எழுதி அவர் ஒரு தெளிவான இதில் இருக்கும்போது நமக்கு அங்கே பெருசாக ஒர்க் இருக்காது. நம்ம அழகாக ப்ரெசென்ட் பண்ணால் கரெக்டான டைமிங்கில் எடிட் பண்ணிட்டாவே போதுமானது.
ஓகே. ஓகே. அப்போ உங்களுக்கு வந்து இது வந்து ரிவர்ஸ்ல எடுக்கப்பட்ட படம் இல்ல?
ஆமாம், ஃபஸ்ட்டு அதுவும் பெரிய விஷயமா இல்லை.
ஸோ அது கூட உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல அப்போ இது.
அது யூஸ்வலாக எல்லா படத்துலையுமே அந்த லுக்கு சேஞ்ச் இருக்கும்போது ஃபஸ்ட்டு இது எடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நல்லா அந்த ஃபுல் தாடி வச்சு எடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஷேப் பண்ணிட்டு இருப்போம்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு டைம் லைன் தான் அது.
ம்.
And some dates, artist dates பொறுத்தும் அந்த ஸ்கெட்யூல் மாறும். அது அவங்க சைடு இருக்கிறது. நமக்கு எந்த சீன் வந்தாலுமே நமக்கு சீன் பேப்பர் தெரியும், கதை தெரியும். எடிட்டிங்காக நமக்கு அந்த அந்த விதத்தில் சேலஞ்ச் கிடையாது.
இது சிங்கிள் ஷாட்ஸ் கூட நிறைய படத்துல இருந்துச்சு. ஸோ ஒரு சிங்கிள் ஷாட் வந்து ஒரு எடிட்டருக்கு ப்ளஸ்ஸா இல்லை மைனஸா?
சிங்கிள் ஷாட் கரெக்டான கொஸ்டின். ஆக்சுவலாக சிங்கிள் ஷாட் வந்து கரெக்டாக டைலாக் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு ஸ்டேஜிங் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஃபாரின் ஃபிலிம்ஸ்லாம் ஸ்டேஜிங்னு சொல்லுவாங்க. அது முன்னாடியே ஒரு ஐஃபோன்லேயோ ஒரு சின்ன கேமராலையோ ஷூட் பண்ணி இது எவ்வளோ நிமிஷம் வரும், அது வந்து அந்த கதை போக்கில் அது கரெக்டான லென்த்தில் வருமா அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஷூட் போயிட்டு நம்ம என்ன ஸ்டேஜிங்கில் கரெக்டாக ஒரு லென்த் வச்சுருக்கோமோ அதே லென்த்தில் எடுத்துகிட்டு வந்துட்டா அந்த சிங்கிள் ஷாட் வந்து எடிட்டருக்கு ரொம்ப ப்ளஸ் தான்.
ம். ஓகே.
ஒரு சீனே நமக்கு எடிட் பண்ண தேவையில்லை, அப்படியே தூக்கி வச்சா போதும்.
அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஆ.
அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். அந்த மாதிரி இல்லாமல் ஃபுல் டைலாக்ஸு எல்லாம் நம்ம யோசிச்சது எல்லாத்தையுமே எடுத்து எழுதிட்டா அந்த சிங்கிள் ஷாட் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே.
நம்ம கட் பண்ணவும் மனசு வராது, ஆனால் டேரக்டருக்கும் அதை கட் பண்ண மனசு வராது. சரி நம்மளும் அதை ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணணும். அதுக்குள்ளே இருக்கிற விஷயத்த கம்யூனிகேட் பண்ணும் ஒழிய சிங்கிள் ஷாட்டை எடுத்துட்டாங்கன்றதுக்காக நம்ம ஃபுல்லாகவும் வைக்க முடியாது. ஏன்னா அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பெரிய விஷயம் போயிட்டுருக்கும், அந்த இடத்துக்கு ஒரு பெரிய லென்த்தாக ஒரு சீன் போயிட்டுருக்கும், ஒரு விதத்தில் ட்ராக் ஆகும். அதுக்காக அந்த சிங்கிள் ஷாட்டை நம்ம கட் பண்ணுவோம். அந்த மாதிரி சில படத்தில் பண்ணியிருக்கோம். இந்த படத்தில் அது பண்ணலை.
ம்.
இவங்க ஆல்ரெடி எல்லாமே பண்ணி ப்ரிப்பேர்டாக என்ன டைலாக் தேவையோ அது மட்டும் தான் எடுத்திருக்காங்க, அது மட்டும் தான் வந்திருக்கு சிங்கிள் ஷாட்டு.
ஸோ அதனால இதுல எதுவுமே அப்படி தேவைப்படலை அப்படின்றீங்க.
இது தேவைப்படல, கரெக்டாக எடுத்துருக்காங்க.
ஸோ இது இருக்கணும், அந்த பிளேஸ்மெண்ட்லாம் இங்க எங்க இருக்கணும் அப்படின்றது எடிட்டரோட காலா இல்லை டேரக்டரோட காலா?
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த ஸ்கிரிப்ட் ஒரு 3 இயர்ஸாக எழுதியிருக்காரு.
ம். ம்.
ஸோ எல்லாமே டேரக்டரோட கால் தான், டீட்டெயில்டாக எழுதிட்டாரு.
டீட்டெயில்டா ஒரு
அவர் ப்ராப்பர் டீட்டெயிலிங்னா ராஜ்குமார் அந்த மாதிரி தான் அவர்.
ம். <laughs>
எஸ்கே நான் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லுவேன், இது வெள்ளைனா இது என்ன வெள்ளை, இது எங்கேருந்து வந்த வெள்ளை, அந்த மாதிரி அவர் ஒரு டீட்டெயிலிங்கான பர்சன். அதனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஒன்லி திங் நாங்கள் டிசைட் பண்ண வேண்டியது என்னென்னா, இது வேணுமா வேணாமா, அந்த மாதிரி டிசிஷன்ஸ் மட்டும்தான் நம்ம எடுத்தோம்.
ம்.
இது இவ்வளோ இருக்கலாமா இல்லை இதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கலாமா, அந்த மாதிரி டிசிஷன்ஸ் தான் வந்து நிறையா வேர்ஷன்ஸ் போச்சு. சில சீன்ஸ்லாம் நிறையா வேர்ஷன்ஸ் போச்சு. மாண்டாஜஸ் மட்டும் நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாம் தான் லென்த்து படத்தில். அதெல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரேப் யூஸ் பண்ணி கட் பண்ணி அந்த மாதிரி பண்ணிட்டோம்.
ம். ஓகே.
அந்த லென்த்துக்குள்ளே கொண்டு வந்துட்டோம்.
ஓகே. நீங்க சொல்றது பார்த்தா இப்போ பொதுவா வந்து எடிட்டருக்கும் டைரக்டருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுப்பாங்க, கருத்து வேறுபாடுகள் அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பொதுவா நிறைய டைரக்டர்ஸும் சரி எடிட்டர்ஸும் சரி சொல்லுவாங்க.
ஆமாம். ம்.
நீங்க சொல்றதை பார்த்தா நீங்க வந்து அந்த விஷயமே இல்லை போலயே.
ஆமாம். இங்கே வந்து ஆக்சுவலாக நான் அவரை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டேன். அவருக்கு என்ன தேவைன்னு அவருக்கு தெளிவாக தெரியுது.
ம்.
அண்டு அவர் வந்து ஒரு டிசிஷன் வந்து கொஞ்சம் லேட்டாக எடுப்பார். இது எப்படி வேணால் ஒர்க் ஆகலாம், டப்பிங்க்கு அப்புறமா எப்படி ஒர்க் பண்ணலாம். நானும் அப்படி தான் யோசிப்பேன். ஏன்னா ஒரு விஷயத்த ஃபுல்லாக எடிட் பண்ணிட்டு அதை டப்பிங் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் அதை ட்ரிம்மே பண்ணுவேன். அது வரைக்கும் நான் ட்ரிம் பண்ண மாட்டேன் யூஸ்வலாக எல்லா படத்துலையுமே.
ம்.
பட் இந்த படத்தில் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு, முன்னாடி ட்ரிம் பண்ணி டப்பிங்க்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே நம்ம வேணும்னே வச்சு வச்சு ஃபுல்லாகவே வச்சு வச்சு தான் அனுப்பிச்சோம்.
ம்.
ஏன்னா அது டப்பிங்க்கு அப்புறம் அந்த சீன் எப்படி வேணால் எலிவேட் ஆகும்.
புரியுது.
ஒரு நல்ல விதத்துல எலிவேட் ஆகும், நெகட்டிவாகவும் எலிவேட் ஆகும். நெகட்டிவாக இருந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணிடலாம், நல்ல விதத்துலாம் அதை யூஸ் பண்ணிக்கலாம்ல.
ம்.
அதனால அது திருப்பி நம்ம ஆர்டிஸ்ட்டை போய் கூட்டிகிட்டு வந்து டப் பண்ண முடியாது. அதுக்காக தான் நம்ம டப்பிங் வெர்ஷன் எப்போவுமே ஃபுல் லென்த்து கொடுத்துறது. அண்டு டப்பிங்க்கு அப்புறம் இருக்கிற வெர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் நமக்கு ஒர்க் ஆகும் இல்லையா, அதனால நம்ம எப்படி வேணால் அதை கட் பண்ணிக்கலாம்.
ஓகே. இந்த படத்தோட டியூரேஷனை ஒரு அவுட்டா எல்லாமே ஷூட் பண்ணி ஒரு பேக் பண்ணும்போது எவ்வளோ இருந்துச்சு?
சொல்லாமல் தெரியல, 3:30 இருந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு 40 மினிட்ஸு.
30 இருந்துச்சு. ஓகே.
ஆனால் அது எல்லாமே மாண்டாஜஸாக இருக்கும்.
ம்.
கம்ப்ளீட்டு ஆர்மி டீட்டெயில்ஸோட மாண்டாஜஸாக இருக்கும், ட்ரைனிங் மாண்டாஜஸாக இருக்கும்.
ம்.
அதெல்லாமே சுருக்கி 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 ஏன்னா கதையாக ஒன்று போயிட்டுருக்கு.
ஆமா.
ஸோ ட்ரைனிங் மாண்டேஜஸ் எல்லா படத்துலையும் பார்க்கறது தானே.
ஆ.
எல்லா ஆர்மி படத்துலையும் ட்ரைனிங் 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 எப்படியா இருந்தாலும் பார்த்துருப்பாங்கன்றதுக்காக அந்த ட்ரைனிங்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம்.
ம். ஓகே.
மற்றபடி சீனாக அந்த சீனுமே போகல. எல்லாமே டைலாக்ஸ் இடையில இடையில சின்ன சின்ன டைலாக் தான் போயிருக்கும்.
ஓகே.
சீனாக அந்த சீனும் போகல.
சீனா இது வரைக்கும் ஒரு சீன் கூட கட் ஆகல. ஒரு டயலாக்ஸ் மட்டுமே போயிருக்குன்ற.
டைலாக்ஸ் போயிருக்கும். அண்டு மாண்டேஜஸும் நிறையா சுருக்கிட்டோம்.
ஓகே. எந்த மாதிரியான விஷயம்லாம் இருந்துச்சு அந்த கட் பண்ண விஷயங்கள்ல?
எஸ்கே சார் ட்ரைனிங்காக இருக்கட்டும், அண்டு அந்த டெரரிஸ்டோட ட்ரைனிங் கேம்ப்பு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும்.
ஆ. ம்.
அதெல்லாம் சின்ன சின்னதாக பண்ணிட்டோம். அண்டு லவ் மாண்டேஜஸ் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம்.
ம்.
ஃபுல்லாக லவ், ஏன்னா திருப்பி கதைக்குள்ளே சீக்கிரம் போகணுன்றதுக்காக சில விஷயத்த கம்மி பண்ணோம். மம்முட்டின்ற டைலாக் கட் பண்ணிட்டோம்.
ஆ, ஆமா. கட் பண்ணிட்டீங்க. ஆமா.
கட் பண்ணிட்டோம். இந்த ட்ரைலரில் யூஸ் பண்ணங்காட்டி இதில் கட் பண்ணிட்டோம்.
அதுக்கு ட்ரெய்லர்ல அதுதான் ரொம்ப இதுவா இருந்துச்சு. படம் பார்த்துட்டு நாங்க எல்லாருமே வெளில வரும்போது எல்லார் கண்ணிலும் தண்ணி இருந்துச்சு. அங்க அழுகுறோமோ இல்லையோ, பக்கத்துல இருக்க அங்கிள் ஆன்டிஸ்லாம் பயங்கரமா தேம்பி தேம்பி அழுதுட்டு வெளில வந்துடுறாங்க. ஸோ நீங்க வந்து அந்த அவுட்டா வச்சுட்டு இருக்கும்போது நீங்க ஒரு ப்ரிவியூ ஷோ மாதிரி பார்த்துருப்பீங்க, டீம் எல்லாருமே சேர்ந்து பார்த்துருப்பீங்க. அப்போ நாங்கள் கேள்விப்பட்டோம் கமல் சார் வந்து செகண்ட் ஹாஃப்லலாம் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தான் படமே பார்த்துருந்தாரு அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருந்தோம். அப்படி இருக்கும்போது வேற யாரெல்லாம் ரொம்ப எமோஷனலாக இருந்தாங்க, நீங்க எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பீங்க? எல்லாமே சொல்லுங்க.
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ் வந்து எடிட்டர்ஸ் தான் எப்போவுமே.
ம்.
நாங்கள் ரஷ் பார்க்கும்போது எங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்துச்சுன்னா அந்த ஷார்ட்டை மார்க் பண்ணி வச்சுப்போம்.
நான் ஹிட்டு போடு.
அந்த ஷார்ட்டு கண்டிப்பாக படத்தில் இருக்கும். ஏன்னா பைலட் ட்ராக்கோட எஃபெக்ட் வந்து எந்த ஆடியன்ஸுமே இது வரைக்கும் லைவ் சவுண்டுன்ற ஒரு விஷயம் நம்ம சினிமாவில் இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை.
ம்.
பட் அந்த எஃபெக்ட்டும் அந்த ஒரு எசன்ஸுமே இந்த டப்பிங்க்கு அப்புறம் ஒரு 10% கம்மியாகும், ஒரு 50% கூட சொல்லலாம்.
ஓகே. ம்.
அதை நம்ம அது அது பார்க்கும்போது நமக்கு ஒரு எமோட் ஆயிடுச்சுன்னா நம்ம அதை கேப்சர் பண்ணி வச்சுக்குவோம். ஸோ கண்டிப்பாக இது இருக்கணும், எந்த விதத்துலையும் கட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஒரு மைண்டில் வச்சுப்போம்.
ம். ஆ.
அந்த மாதிரி எனக்கு இந்த கிளைமாக்ஸ் ஆகட்டும், பாத்ரூம் சீன் ஆகட்டும், எல்லாமே ஒரு ஹார்ட் கோர் சீன் எல்லாமே, அதெல்லாமே நம்ம எந்த காரணத்தை கொண்டு இழக்கக்கூடாது. அதுக்காக நம்ம மீதி இழந்துக்கலாம், ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் இழக்கக்கூடாதுன்னு நம்ம தெளிவாக இருந்துட்டோம்.
ம்.
அதே மாதிரி தான் டேரக்டரும். அது எதுவுமே நம்ம ஒரு ரஃப் கட் பண்ணோம், ஃபைனல் கட் மாதிரி ஒரு ரஃப் கட் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த சீனை தொடவே இல்லை.
ம்.
டப்பிங்க்கு அப்புறம் தான் அதை சும்மா பார்த்தோம், அவ்வளோதான்.
ஓகே.
அந்த மாதிரி இப்போது இந்த மாதிரி யார் யாரெல்லாம் அழுதானா, சாய் பல்லவி மேம் பார்த்து எமோஷன் ஆனாங்க. அண்டு டேரக்டரோட wife Kamal sir tissue box அவர் வந்து அவருக்கு நாங்கள் தனியாக கொண்டு போய் போட்டு காமிச்சோம்.
Tissue box. Okay.
நானும் டேரக்டர் மட்டும் போய் போட்டு காமிச்சோம். அவரு பார்த்துட்டு செகண்ட் ஹாஃப் கண் கலங்கிட்டார். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு செகண்ட் ஹாஃப். அவர் என்ன சொன்னார்னா, கொஞ்சம் மட்டும் செகண்ட் ஹாஃப் ட்ரிம் பண்ணுங்கன்ற மாதிரி சொன்னார். அது ஏன்னா அது டப்பிங் வெர்ஷனு, அதனால் அதை பார்த்துட்டு அப்படி சொன்னார்.
ஆ.
அண்ட் எனக்கு சில படங்கள் ரெஃபரன்ஸ் கொடுத்தாரு.
ஆ. யார் உங்களுக்கா?
ஆப்பிள் டிவி, ஆமாம், ஆப்பிள் டிவியில் இருக்கிற சில சீரியஸ் எல்லாம் சொன்னார்.
ஆ. ஆ.
சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு
என்னென்ன சீரிஸ் கொடுத்திருந்தாரு?
சால்ட்டுன்னு ஒன்று அந்த மாதிரி சில சொன்னார்.
ஆ.
டேரக்டர் ஆஃப்கோர்ஸ் ஃபவுதா சொன்னார்.
ஆ.
இந்த மாதிரி சில விஷயங்கள் சொன்னார். அண்டு என்ன சொல்கிறதுன்னா, எமோஷன் ஆகாத பர்சனே கிடையாது இந்த படம் பார்த்துட்டு.
கண்டிப்பா.
எல்லாத்துக்குமே அது எமோஷன் கனெக்ட் ஆச்சு.
எமோஷன் ஆகாத பர்சனே கிடையாது தான்.
கிடையாது.
நான் பார்க்கும்போதும் எனக்குமே செம்ம ஃபீல் ஆச்சு. என் ஆஃபீஸில் இருக்க எங்கள் டீம்லேருந்து எல்லாருமே எமோஷன் ஆனாங்க. அதாவது அமரன் படத்தை பற்றி ரொம்ப நேரம் பேசியிருந்தோம். படம் பார்த்துட்டு தனித்தனியாக போய் பார்த்துறனால வந்து அந்த ஒரு டிஸ்கஷன் நடக்கும்ல. ஸோ அப்படி இருக்கும்போது கிரிட்டிக்ஸ் வந்துச்சு, படம் ரொம்ப லேகாக இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கிரிட்டிக்ஸ்லாம் வந்துருந்துச்சுல. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து அதை பரவாயில்லன்னு தான் பார்ப்பேன்.
ம்.
சில இது வந்து நம்ம அக்செப்ட் பண்ணுவோம். கிரிட்டிக்ஸ் இப்போது ஒருவேளை கிரிட்டிக்ஸ் சொல்கிற மாதிரி நான் அந்த 20 மினிட்ஸ் கம்மி பண்ணியிருந்தேன்னா கூட இந்த அளவுக்கு எமோட் ஆகலைன்னா இந்த லேக் தான் அந்த எமோஷன் கொண்டு வருதுன்னு நான் நம்புகிறேன்.
ம். ஓகே.
அதனால சில இடத்துல சில விஷயத்த கண்டிப்பாக வச்சே ஆகணும்.
ம்.
இப்போ பாத்ரூம் சீன் லேகாக இருக்குன்னு யாராவது சொன்னாங்கன்னா அதுதான் உங்களுக்கு எண்டில் வந்து எலிவேட் பண்ணும். இன்னும் அவங்க எண்டில் அழுகிறதும் அப்போ தான் எலிவேட் ஆகும்.
ம். ம்.
இப்போது இடையில அதை அவங்க ஹோம் கம்மிங் சீனு, அந்த நிலா சீன் இருக்குல்ல, அது லென்த்தாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த சீனில் உங்களுக்கு கிடைச்ச எஃபெக்ட் தான் கிளைமேக்ஸ் ஒர்க்காக இருக்கும்.
ம்.
ஸோ that நம்ம வெறும் டியூரேஷனை மட்டுமே பார்த்துட்டு இதை நீங்கள் கம்மி பண்ணிடலாம், இது பண்ணிடலாம் அப்படின்னா அது எந்த விதத்துலையும் அது எடுத்துக்க முடியாது.
ம்.
அது ஒரு கிராஃப்ட்டு.
கண்டிப்பா.
கிராஃப்ட் தெரியாதவங்க அப்படி சொல்லுவாங்க, வெறும் நம்பர்ஸ் மட்டும் பார்த்துட்டு இன்னும் கம்மி பண்ணுங்க, இன்னும் கம்மி பண்ணுங்க.
ம்.
ஆனால் அது அப்படி அதை அப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாது.
ம்.
அது நமக்கே தெரியும் இல்லையா? நம்ம ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு வந்துட்டு ஒரு 3 இயர்ஸ் எடிட்டிங்காகவே ஸ்பெஷலாக படிச்சுட்டு வந்துட்டுனா நம்ம எடிட் பண்ணுறோம்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு ஜென்யூனாக தெரியும் இந்த லென்த்து கண்டிப்பாக இது இருக்கு வேணும், இந்த ஸ்டே கண்டிப்பாக வேணும்னு தெரியும். ஸோ அதுக்கு நம்ம ஜென்யூனாக இருந்துட்டா போதும். கிரிட்டிக்ஸ் வந்து இப்போ இருக்கிற கிரிட்டிக்ஸு ரொம்ப மேனிப்புலேட்டடாக இருக்காங்க. அதனால் அதெல்லாம் நம்ம மைண்டில் போட்டுக்கிட்டு இருந்தால் வேலைக்காகாது.
அவாய்ட் பண்ணிடுறது.
ஆமாம், அவாய்ட் பண்ணுறது, இக்னோர் நெகட்டிவிட்டி தான்.
இக்னோர். இப்போ ஒரு எடிட்டர்லேருந்து வெளில வந்துடலாம். இப்போ ஒரு ஆடியன்ஸ் நீங்கள், இப்போ ஆடியன்ஸாக படம் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகிருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம்.
படம் கனெக்ட் ஆகிருந்துச்சு. அது இல்லாமல் SK and Sai Pallavi performance அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
எஸ்கே அண்ணா வந்து இப்போ என்னன்னா இது வரைக்கும் ஃபுல் என்டர்டெய்னராக ஒன்று பண்ணிட்டு இருந்தார். இந்த படத்துலையும் என்டர்டெயின் இருக்குது, என்டர்டெயின்மெண்ட் இருந்த சீன்ஸ் இருக்குது, ஒரு சீன் இருக்குது, அது மேபி நீங்கள் டெல்டா சீனில் பார்ப்பீங்க.
என்ன சீன்?
பட் அவங்க ஓடிஎல்ல ட்ரைனிங் நடக்கும்போது ஒரு சின்ன ஃபன் எலிமெண்ட்ஸ் இருக்கும்.
ம்.
அதில் ஒரே ஒரு சீன் மட்டும் கட் பண்ணிட்டோம், மற்றபடி எல்லாமே கரெக்டாக இருக்கும். எஸ்கே அண்ணனோட ஃபுல் காமெடியாக நம்ம பார்த்துட்டு இருப்போம்.
ஆமா.
நம்ம சீரியஸாக பார்த்தது வந்து வேலைக்காரனில் பார்த்தோம், அதுக்கப்புறம் நம்ம இப்போ தான் பார்க்குறோம் காக்கி
காக்கி சட்டையில கொஞ்சம் பார்த்தோம். பெருசா செகண்ட் ஹாஃப்ல.
செகண்ட் ஹாஃபில். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லவ் சீன்ஸாக இருக்கட்டும், ஒரு எமோஷன் டைலாகாக இருக்கட்டும், பயங்கர சட்டிலாக பண்ணியிருந்தார்.
ம்.
டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அவரோட மாடுலேஷன், டைலாக் டெலிவரி எல்லாமே முன்னாடி பார்த்த படத்தை விட உங்களுக்கு இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு அழகாக பண்ணிட்டாரு.
சாய் பல்லவி சொல்லவே வேணாம்.
சாய் பல்லவி மேம் சொல்லவே வேண்டாம்.
ஏன்னா பார்க்கும்போது எங்களுக்கு வேற மாதிரி இருந்துச்சு.
சாய் பல்லவி மேம் கரெக்டாக பண்ணிட்டாங்க. அவங்க அந்த கேரக்டராகவே இருப்பாங்க.
ரகுவரன் நம் முன்னாடி ஒரு இன்டர்வியூல பார்த்துருக்கேன். ரகுவரன் சார் ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு அந்த கேரக்டராகவே வாழ்ந்துட்டு இருப்பாராம்.
ஆமா.
அது மாதிரி தான் சாய் பல்லவி மேம்.
வீட்டுல போனாலும் அப்படியே இருப்பாரு அப்படின்னு சொல்லி.
வீட்டில் போனாலும் அந்த அரகன்ஸ் அதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி தான் சாய் பல்லவி மேமும் சொன்னாங்க. டேரக்டர் அப்படி அங்கே சொன்னார். என்னன்னா அவங்க அந்த கேரக்டருக்குள்ளேயே தான் இருப்பாங்க. அந்த சீன் நடக்கும்போது அந்த கேரக்டருக்குள்ளேயே தான். அந்த மாதிரி ஒரு டெடிக்கேட்டடான ஆர்டிஸ்ட் அவங்க. அதனால அவங்களோட பர்ஃபார்மன்ஸு சூப்பராக இருந்துச்சு.
ஓகே.
ஒரு அழகாக பண்ணிட்டாங்க.
சோனி அல்ட்ராவெட் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.